வந்து என்ன சொல்றது, சொந்தங்களுக்கு வணக்கமுங்க. அதில் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Erode Shailu YouTube channel. அப்புறம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன இந்த கோலத்துல நிக்கிறேன்னு பாக்குறீங்களா? அதாவது பாத்தீங்கன்னா அத்தையோட பேத்திக்கு வந்து இன்னைக்கு சீர் வைக்கிறாங்க. அதனாலதான் இந்த கோலத்துல நின்று இருக்கிறேன்.
அதனாலதாங்க இப்படி அலங்கோலமா நிக்கிறேன்.
இல்லாட்டி எப்பவுமே சேலை தான் கட்டியிருப்பேன். இன்னைக்குன்னு பார்த்து சுடிதார் போட்டு வந்துட்டு இது என்ன பண்றது சொல்லுங்க பாக்கலாம். என்ன சீர் பண்ண புள்ளியே காணோம். அடங்கி சித்து வாமா இங்க வாங்க வாங்க, நீங்களும் வாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, ஓகே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம அத்தையோட பேத்திக்கு வந்து இன்னைக்கு சீர் வச்சிருக்காங்க.
வணக்கம்.
அதனால நாங்களும் வந்திருக்கோம். பாத்தீங்களா புல்லு நல்லா இருக்கா? மறக்காம கமெண்ட்ல சொல்லி போடுங்க. சரிதான் நான் சொல்றது. அத்தையோட பேத்திக்கு வந்து பேர் என்னன்னு நீங்க கேட்கணும், நான் சொல்லாம விட்டுட்டேன். அதனால பாத்தீங்கன்னா அத்தையோட பே பேத்திக்கோட பேர் பாத்தீங்கன்னா என்ன இன்னைக்கு இவ்வளவு சுத்துது, ஆஹ் யாழினி சொல்றது.
இரு இரு, நானு நானு நிக்கிறேன்.
அப்பதான் நாங்க வந்து
இருமா, நானே நிக்கிறேன், நானே நிக்கிறேன்.
எங்க நிக்கிறீங்க?
இங்கதான் நிக்கிறேன்.
இப்படியே தான் பாருங்க, போட்டோ எடுக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டாங்களாட்டு இருக்குது. வீடியோ எடுத்துட்டு இருக்கிறோம், போட்டோ எடுக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டாங்க. என்ன சொல்றது போங்க. பாத்தீங்கன்னா எங்க அப்பாவோட தங்கச்சி, அதாவது அத்தை ஆகுது. எனக்கு எனக்கு என்னமோ தெரியல, குழம்பி குழம்பிக்கிட்டே இருக்குது. பாப்பாவோட சித்தி தான் இவங்க. இவங்க பேர் வந்து நம்ம ஒரு பேர் வச்சிருக்கோமே நம்ம யூடியூப் சேனல்ல, அது பழைய ஐடியில் தெரியும் உங்களுக்கு, இந்த ஐடியில் தெரியாது. இவங்க பேர் பாத்தீங்கன்னா பழைய ஐடியில் வந்து குயினான்னு பேர் வச்சிருக்கோம். இப்ப இந்த ஐடியில் வந்து வேற பேர் கூட மாத்திக்கலாம் அப்புறமா, அது இப்ப பிரச்சனை கிடையாது. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா விசேஷம் நல்லா சிறப்பா போயிருச்சு. எல்லாம் சாப்பிட்டு போட்டாங்க. சாப்பாட்டுக்கெல்லாம் கூப்பிட முடியாது, நல்லா காலியாகி போச்சு. இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு கூப்பிட்டு நல்லபடியா விருந்து வைக்கிற சரி தான் நான் சொல்றது. அப்புறம் இன்னைக்கு பிறந்தநாள் காணும் குட்டி செல்லங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களே. அப்புறம் பெரியவங்க சின்னவங்க எல்லாத்துக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களே. அப்புறம் இன்னைக்கு திருமணம் கொண்டாடு கொண்டாடுவாங்க இல்லைங்களா? அங்க வேற ஒரு பொண்ணு என்னை பார்த்துட்டே இருக்குது, எனக்கு சிரிப்பா வருது. அப்புறம் இன்னைக்கு திருமணம் கொண்டாடும் எல்லாத்துக்கும் இனிய திருமண வாழ்த்துக்களே. எல்லாத்துக்கும் இந்த இந்த நாள் இனிமே நாள் சொல்லி போட்டு உங்கள் ஈரோடு சிந்தாமணி அன்பார்ந்த வாழ்த்துக்களை போட்டுக்கிட்டு போயிட்டு வரணுங்கோ.
சிந்தாமணி ஏண்டி பந்தாமணி.